தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலில் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் வந்துங்க ஒரு ஒரு ஏக்கரா எழுபத்தி ரெண்டு சென்ட் தோட்டம் பார்க்க வந்திருக்கிறேங்க. பார்த்திங்கன்னா இந்த தோட்டம் தார் ரோடு முகப்பில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோடு ஒரு ரோடு, அதிலிருந்து ஒரு இரநூறு அடிக்கு கட் ரோடு, தார் ரோடு, இப்படி ரெண்டு ஒரு ஜங்ஷன் ஆகுதுங்க ஒரு இடத்துல. நல்லா சிறப்பான ஒரு தார் ரோடு வசதி. இப்போ இந்த தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா இந்த காட்டுக்கு ஒரு இரநூறு அடி தார் ரோடு முகப்பே வருங்க. பார்த்திங்கன்னா இந்த காட்டுக்கு வந்து இதுதான் குபேர மூலைங்க. குபேர மூலையும் அக்னி மூலையும் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. தெற்கு பார்த்த மாதிரி பூமி அமைஞ்சிருக்குது. இப்போ நான் உள்ளே போகிறேங்க. நான் பார்க்க வந்த பூமி வந்து இதுதாங்க. எல்லாமே பென்சிங் பண்ணிக்குது, கம்பி வேலி போட்டிருக்குது. இதுதான் வந்துங்க என்ட்ரன்ஸு. இப்போ கேட் போட்டுருக்குது. ரோடு வந்து இதிலிருந்து மறுபடியும் வந்து கண்டினியூ ஆகுதுங்க. இந்த நான் பார்க்க வந்த தோட்டத்துலேருந்து மறுபடியும் போகுது. இந்த மூலை வந்து உங்களுக்கு அக்னி மூலையாக அமைஞ்சிருக்குது. நம்ம கேட்டு பூட்டி இருந்ததுனாலங்க கேட்டு வழியாக வரல, நம்ம வேறு வழியில் வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இந்த சர்வீஸு மண் நல்லா செம்மண்ணுங்க. மண் வந்துங்க நல்லா அருமையான செம்மண். என்னென்னா காடு விவசாயம் பண்ணாமல் தான் போட்டாங்க, குறையா போட்டாங்க. பாருங்கள் மண்ணெல்லாம் பாருங்கள், நல்லா சவ சவ சவன்னு இருக்குது. தென்னை மரம் பார்த்திங்கன்னா சால் மரங்க. சால் மரம் வந்துங்க மொத்தமாக காட்டில் ஒரு நாற்பது மரங்க. ஒரு நாற்பது மரம் வந்து இந்த காட்டில் வந்து சால் மரம், அதாவது வந்து பொலியில் மட்டும் இருக்குது. காடும் பார்த்திங்கன்னா ஒரு செவ்வக டைப்பில் நல்ல ஒரு நீள அகலம் கொண்ட ஒரு பரப்பளவில் அமைஞ்சிருக்குதுங்க. மண் நல்லா இருக்குதுங்க. நல்லா சகப்பு சகப்பாக சவ சப்ப சவ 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 சவன்னு இருக்குதுங்க. பாருங்கள், அருமையாக இருக்குது மண். லைன் மட்டும் ஒரு லைன் ஒன்று வருதுங்க. எல்டி லைனும் காட்டுக்குள்ளே ஒன்று கிராஸ் ஆகுது. அது எல்டி லைன் தான். அதே லைனில் தான் வந்து இந்த காட்டுக்கு சர்வீஸ் வருது. ஒரு போர் ஒன்று, சர்வீஸ் ஒன்று. போரில் தண்ணி இருக்குதுங்க. ஏரியா தண்ணி ஏரியா தான் பாருங்கள். போரு போரு தான் சர்வீஸு. சர்வீஸ் வந்து அந்த கிணத்துட்ட பார்த்தோம்ல, அந்த அந்த பக்கம் பக்கத்தில் இதில் அந்த கம்பத்தில் அதெல்லாம் சர்வீஸ் வந்து நிலத்து வழியாக அந்த பக்கம் வந்து எந்திரிச்சிக்குது. இப்படி தான் காடு அமைஞ்சிருக்குது.
இப்போ நம்ம குபேர மூலையிலேருந்து வாயு மூலை திசையில் தான் போயிட்டுருக்குறோம். காடு வந்து அதிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரு தான், பெருசாக கிராஸ் இல்லை. அதே மாதிரி வாயு மூலையிலேருந்து ஜல மூலைக்கு ஒரே நேரு தான், ஜல மூலையிலேருந்து அக்னி மூலைக்கு ஒரே நேரு தாங்க. நல்லா ஒரு செவ்வக டைப்பில் காடு நல்லா சிறப்பாக அமைஞ்சிருக்குது. காட்டுக்கு மேற்கு திசையில் பார்த்திங்கன்னா நல்லா பாக்கு தென்னந்தோப்பு, தென்னை வாழை இப்படி பல விதமான விவசாயம். காட்டுக்கு வடக்கு திசையில் பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு, நல்ல தண்ணி ஏரியாங்க. ஆனால் நம்ம வந்து பார்க்க வந்த காடு மட்டும்தான் வந்து விவசாயம் பண்ணல. ஒரு காடு குத்தகைக்கும் முடியல, காட்டுக்காரர் வெளியில் இருக்கிறார். இதுதாங்க வாய் மூலை. வாய் மூலை நல்லா இருக்குது. பக்கத்து காட்டில் பாருங்கள், உழவு ஓட்டி விட்டுருக்குறாங்க. பாருங்கள் மண்ணை பாருங்கள், பக்கத்து காட்டில் சும்மா செவ செவ செவன்னு இருக்குது. அதே மண்ணு தான் இப்போ நான் பார்க்க வந்த காட்டுக்கும். இதிலிருந்து ஜலமூலைக்கு ஒரே நேர் தான். காடு நல்லா சிறப்பாக இருக்குதுங்க. காட்டினுடைய அளவு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா எழுபத்தி ரெண்டு சென்ட்டுங்க. தோட்டம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம், சத்தியமங்கலத்துலேருந்து பண்ணாரி போகிற வழியில் ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா வந்து தண்ணி ஏரியா. இந்த நான் பார்த்துட்டு இருக்கிற காட்டிலேருந்து சுற்றி வர பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு சிறப்பான தோட்டங்கள் அமைஞ்ச ஏரியா. எல்லாம் பாருங்கள், தென்னந்தோப்பு, பாக்குத்தோப்பு எல்லாம் சிறப்பாக அமைஞ்சிருக்குது. நான் பார்க்க வந்த காட்டுலேயும் நாற்பது தென்னை மரம், நல்ல காய்ப்பு மரம். இதாங்க ஜலமூலை. இதாங்க ஜலமூலை. ஜலமூலை நல்லா ஜம்முன்னு இருக்குது. இதிலிருந்து பாருங்கள் வாயு மூலைக்கு ஒரே நேரம், இதிலிருந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலைக்கு ஒரே நேரு. இதுதான் நான் பார்க்க வந்த காடு. இப்படித்தான் வியூ இருக்குது. நல்லா சிறப்பாக இருக்குதுங்க காடு. சால் மரம், சால் மரம் தென்னை மரம்லாம் செமையாக இருக்குதுங்க. காய் கொத்து கொத்தாக இருக்குது. எல்லா மரத்துலேயுமே காய் இன்னும் போடலையாட்டிருக்குது, கொத்து கொத்தாக இருக்குதுங்க. பாருங்கள், அக்னி மூலைக்கு ஜல மூலையிலேருந்து ஒரே நேர் தான், எதுவும் கிராஸெல்லாம் இல்லைங்க. நல்லா இருக்குதுங்க காடு. இந்த காட்டினோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து ஒரு ஏக்கரா எழுபத்தி ரெண்டு சென்டும் சேர்ந்து ஒரு கோடியே முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. அப்போ ஒரு ஏக்கர் என்ன ரேட்டு வருது? ஒரு அப்ராக்சிமேட்லி வந்து அறுபத்தஞ்சி டு எழுபது ரூபா கணக்கு வருது ஏக்கர். எழுபது ரூபா எழுபது லட்ச ரூபா கணக்கு வருது. இது பாருங்க பக்கத்தில் நான் பார்க்க வந்த காடு வந்து ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணிக்குது. இது பக்கத்து தோட்டம், நல்லா வாழை சிறப்பான வாழைகள்லாம் பண்ணிக்கிறாங்க. இப்போதைக்கு தென்னை மரத்துக்கு மட்டும் தண்ணி எடுத்து கட்டிவிட்டு மற்றபடிக்கு விவசாயம் பண்ணாமல் இருக்கிறாங்க.
இந்த சின்ன பட்ஜெட்காரங்களுக்கு அருமையான நிலங்க. ரோடு பேஸில் சுற்றி வர பென்சிங் பண்ணி தனி தோட்டம், நல்லா தனி போர், தனி சர்வீஸு இந்த மாதிரி அமைஞ்சிருக்குது. மண் சும்மா சரியான மண்ணுங்க, செம்மண் அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. எந்த மூலையும் கட்டாகல, வாஸ்துபடி நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குதுங்க. நம்ம அக்னி மூலையும் குபேர மூலையும் ரோடு பேஸில் முதல்ல பார்த்துட்டோம். முதல்ல வெளியிலேருந்து பார்த்தோம், புல்லிருந்து பார்க்குறோம். இது அக்னி மூலை. உள்ளே வந்து ஒரு சின்ன செட்டு, ஒரு தகரம் போட்டு ஆலா பிளாக்கால் வச்சு கட்டின செட்டு ஒன்று. இந்தாங்க மெயின் கேட்டு. நம்ம வெளியிலேருந்து பார்த்தோம், பூட்டி இருந்ததுனால நம்ம வேறு வழியில் வந்துட்டோம். இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள், யோசிக்க வேண்டாங்க. இந்த பட்ஜெட்டுக்கு இந்த காடுங்கிறது நான் ஒரு மீடியேட்டராக கரெக்டுன்னு எனக்கு தோணுது. இதோடு நிற்க போகிறதில்ல, நம்ம இதிலிருந்து இன்னும் குறைச்சி பேசலாம். ஏரியாவும் தண்ணி ஏரியா தான். நிறைய குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க. நிலம் சம்மந்தமாக உங்களுக்கோ உங்கள் உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ சொந்தக்காரங்களுக்கு யாருக்கு ஏதாவது பட்டாலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துட்றேன், முன்னாடி தலைப்புலையும் கொடுத்துட்றேங்க. வேறு மூளை தாங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ரோடு மட்டத்துலேருந்து காடு நல்லா உயரமாக இருக்குதுங்க, சிறப்பாக இருக்குதுங்க, எந்த குறையும் இல்லை. அருமையான காடு. இந்த வீடியோ வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்துட்டு உடனடியாக கூப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.